தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை. ரோகிணி நட்சத்திரம் காலை பத்து நாற்பத்தி ஒன்பது வரை, பிறகு மிருகசீஷம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, இலவச மருந்துகள் எது எது அப்படின்னு சொல்ல போகிறேன். கடையில் போய் மருந்து எல்லாரும் வாங்கி சாப்பிட்றாங்க, மாத்திரை சாப்பிட்றாங்க. சில பேர் வீட்டுக்கு போனோம்னா சாப்பிட்டு முடித்தோன்னா அந்த மஞ்சள் மாத்திரையில் ரெண்டு, வெள்ளை மாத்திரையில் ரெண்டு, சிவப்பு மாத்திரையில் ஒன்று இப்படி தான்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படியே வந்துருச்சு. இப்போ வாழ்க்கை பயணம் அப்படி வந்துருச்சு. ஆனால் அந்த மருந்துகள் இல்லாமலே நம்ம எப்படி வாழ்க்கை நடத்தலாம்ங்கிறத பற்றியும் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். நடைப்பயிற்சி என்பது ஒரு மருந்தான். தினந்தோறும் வாக்கிங் போகணும். அந்த காலத்துல எல்லாம் கோயில்களுக்கு போகிற காரணமே மலை மேலே கோயில்கள் இருக்கும். நம்ம அந்த படியில் ஏறினோம்னா கீழ் மூட்டுகளுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். அப்படி கோயிலுக்கு போகிறதுனால ஒரு வாக்கிங்க்கான ஒரு வாய்ப்பு வந்துடுது இல்லையா? அதனால் அந்த நடைப்பயிற்சி ஒருத்தருக்கு வேணும். எட்டுங்கிற நம்பர் போட்டு அதை எட்டு முறை சுற்ற சொல்கிறாங்க. அதில் நடந்து பெரிய எட்டாக போட்டு வச்சுக்கணும் வீட்டில் இடம் இருந்தால். அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு கிரவுண்டுக்கு போய் அந்த நடைப்பயிற்சி பண்ணுற இடத்துல போய் அதில் சுற்றி வரணும். இப்படி தினம் நடந்தோம் அப்படின்னா வியர்வை நமக்கு வெளியாகும். உடல் உழைப்புக்கேற்ற ஒரு பலன் எப்படி கிடைக்குமோ அது மாதிரி இந்த நடைப்பயிற்சியில் கிடைக்குமா. நடைப்பயிற்சிங்கிறது மிக மிக நல்ல மருந்து. அடுத்து வந்து உணவு என்பது ஒரு மருந்துங்கிறேன். ஒரு காலத்தில் உணவே மருந்தாக இருந்துச்சு, இப்போ மருந்தே உணவாயிருது. நிறைய மருந்துகளே சாப்பிட்டு உணவை குறைச்சி சாப்பிட்ற மாதிரிலாம் போயிடுது. ஆனால் பதார்த்த குண சிந்தாமணின்னு சொல்லி அற்புதமான ஒரு நூல் அந்த காலத்தில் நான் படிச்சிருக்கேன். அதில் வந்து என்ன பதார்த்தத்தை எப்படி சாப்பிட்டா உடம்பு எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லி போட்டிருக்கு. அது ஒரு நானூறு ஐநூறு பக்கம் இருக்கும். அதுக்கு முன்னுரைகள் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, இந்த சிந்தாமணி புத்தகம் படிக்கிறதுக்கு முன்னாடி நீர் கருக்கி நெய் உருக்கி மோர் பெருக்கி உண்பவர்தம் பேருரைக்கில் போமே பிணின்னு கொடுத்துருக்காரு ஒரு பாடல். அது நாலு வரி பாடல் இருக்குது. நீர் கருக்கி நெய் உருக்கி மோர் பெருக்கி உண்பவர்தம் பேருரைக்கில் போமே பிணி அப்படின்னா என்ன அர்த்தம்? நீர் கருக்கினா நீரை கருக்கிறதுனா சுட வச்ச தண்ணி குடிக்கணுமா? சுடு தண்ணீர் தான் எப்பவும் குடிக்கணுங்கிறாங்க. நீரை கருக்கினா நீரை சூடாக்கி வைத்து குடித்தல். நீர் கருக்கி நெய் உருக்கி, நெய்யை அப்படி ஊற்றிக்க கூடாது, ஜீரண சக்தி குறைச்சலாக இருக்கும், ஜீரணிக்காமல் போயிடும். ஆகையினால நெய்யை உருக்கி ஊற்றிக்கணுமா, அது மாதிரி ஊற்றிக்கணும். நெய்யை உருக்கி மோரை பெருக்கி, மோரை கட்டியாக ஊற்றிக்கணும்னா ரொம்ப ஜலதோஷம் தடுமெல்லாம் வந்துடும். மோரை பெருக்கினா தண்ணி விட்டு ஊற்றிக்கணும். அப்படி நம்ம ஊற்றி சாப்பிட்றதை காட்டிலும் சாப்பிடுபவரின் பெயரை சொன்னால் கூட இந்த பிணி போயிருமா. நீர் கருக்கி நெய்யுருக்கி மோர் பெருக்கி உண்பவர்தம் பேர் உரைக்கில் போமே பிணி. அப்படிப்பட்டவனுடைய பேரை நீ சொன்னால் கூட உன்னுடைய பிணி போயிரும்னு சொன்னால் பதார்த்த குண சிந்தாமணி எவ்வளவு அற்புதமான புத்தகம், கிடைத்தால் நீங்களும் படித்து பாருங்கள். உணவே ஒரு மருந்து. அடுத்து சூரிய ஒளி ஒரு மருந்து. சூரிய ஒளி வந்து நம்ம தினம் இருக்கணும். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரமாங்கிற, கண் இருக்கிற போதே இப்போ சூரிய நமஸ்காரம் செய்யணும்னு அர்த்தம். தினந்தோறும் சூரிய குளியலில் எவ்வளவோ ஆங்கிலேயர்கள் இருக்காங்க, அது மாதிரி சூரியனை பார்த்தாலே நல்லது அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் ஒரு ஐந்து நிமிடங்கள் அல்லது ஒரு மூன்று நிமிடங்கள் அல்லது ஒரு நிமிடமாவது பார்க்கிறது. சூரியன் தான் ராஜ கிரகம். அதற்குரிய பாடல்களை படித்து கும்பிட்டா ராஜயோகமான வாழ்க்கை வரும் அப்படிங்கிறாங்க. இதில் இன்னும் இலவச மருந்து நிறைய இருக்குது. அவற்றை பற்றியெல்லாம் தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே உங்களுக்கு சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வருகிற நாள் இந்த நாள். இந்த நாளில் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் நல்ல தகவலை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். உத்தியோகம் தொழிலிலே நல்ல வாய்ப்புகள் வரலாம். லாபஸ்தானம் நன்றாக இருப்பதால் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சந்திரபலம் நன்றாக இருப்பதாலே சந்திரன் உங்கள் ராசியில் உச்சம். அவரோடு செவ்வாய் இருந்து சந்திர மங்கள யோகம் இருக்கிறது. எனவே உங்களுக்கு இன்றைக்கு மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் கிடைக்கும். அரசு வழியில் ஆதரவுகள் உண்டு. விஐபிக்கள் ஒத்துழைப்போடு விரும்பிய காரியத்தை விரும்பியபடியே செய்து முடிப்பீர்கள். பொதுவாகவே குரு மங்கள யோகம் இருந்தாலும் சந்திர மங்கள யோகம் இருந்தாலும் நாம் நினைத்தது நிறைவேறுகின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்குமாம். அதுவும் குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் இன்று வெற்றி கிடைக்கும் நாள் என்று கருதலாம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், விரயஸ்தானத்தில் செவ்வாய். என்றைக்கோ வாங்கி போட்ட இடம் கடனின் காரணமாக விற்பதற்கான சூழ்நிலை உருவாகிவிடும். எனவே அதை விற்றுத்தான் அதை செட்டில் செய்ய வேண்டும், அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் நினைப்பீர்கள். அப்படி இட விற்பனையின் மூலம் தனலாபம் கிடைத்து அதன் மூலமாக உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. உடன்பிறப்புகள் திடீரென உங்களுக்கு எதிரியாக மாறலாம். கடன் சுமை கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். இன்று குடும்ப முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் அலைச்சல் இருந்தாலும் கூட முடிவு நேரத்தில் நன்றாக முடிவடைந்துவிடும். பத்தில் குரு இருப்பதால் உத்தியோகத்தில் உள்ளவர்கள் பக்கபலமாக இருப்பவர்களை நம்பி எதுவும் செயல்பட இயலாது. கடகராசி நேயர்களே, வியக்கும் செய்தி வீடு வந்து சேரும் நாள். இன்று விடிகாலையிலேயே உங்களுக்கு நல்ல தகவல் வரலாம். வியாபார போட்டிகள் அகலும். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கருதியோ அல்லது அவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் பட்ட மேற்படிப்பு கருதியோ நீங்கள் ஏதேனும் புது முயற்சி எடுத்திருந்தால் அந்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். அது மேலும் இனிய முயற்சியாக இருக்கவும் வெற்றி கிடைக்கவும். இன்று கிழமை செவ்வாய் என்பதால் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேருகின்ற நாள். இன்று சொல்லை செயலாக்கி காட்டுவீர்கள். தொகை கேட்ட இடத்தில் கிடைக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வரும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாவீர்கள். இந்த நாள் நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, குரு பார்வை இருப்பதால் குழப்பங்கள் தீரும். நிதானத்தோடு செயல்பட்டு நிம்மதி காண்பீர்கள். நிகழ்கால தேவைகள் படிப்படியாக உங்களுக்கு பூர்த்தியாகும். விரயங்கள் உங்களுக்கு குறையும். விரயத்திற்கேற்ற லாபம் வந்து சேரும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, கட்டியை வெட்டி பழுது பார்ப்பது போன்றவற்றையெல்லாம் கவனம் செலுத்துவீர்கள். அதே நேரத்தில் விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேருவார்கள். ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் கூட அஸ்திவாரம் கிடைக்கும். ஆக இந்த நாள் இனிய நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும் நாள். அருகில் இருப்பவர்களால் மனக்கசப்புகள் உருவாகலாம். இன்று சந்திர சந்திராஷ்டமம், சந்திரபலம் குறைகிறது. திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடி செய்ய இயலாது. திடீர் திருப்பங்கள் வரலாம். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். கடைசி நேரத்தில் தான் காரியங்கள் முடியும் என்றாலும் அதுவரை மனக்கவலைகள் அதிகரிக்கும். முக்கிய புள்ளிகளை இன்று நீங்கள் பகைத்துக் கொள்ள வேண்டாம். என்ன இருந்தாலும் இன்றைக்கு முழுமையாக நீங்கள் நிதானத்தையும் அமைதியையும் கடைபிடிக்க வேண்டிய நாள் என்று கருத வேண்டும். வழிபாட்டிலும் கவனம் செலுத்துங்கள். வளர்ச்சியில் உள்ள தளர்ச்சி அகலும்.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும் நாள். தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். தொலைபேசி வழியில் வரும் தகவல் அதிகாலையிலேயே ஆதாயம் தருவதாக அமையலாம். செவ்வாய் பலம் ஏழில் இருப்பதால் நண்பர்களும் உறவினர்களும் போட்டி போட்டுக் கொண்டு உதவுவார்கள். பஞ்சமஸ்தானத்தில் இருக்கும் குரு உங்கள் ராசியை பார்க்கின்றார். நெஞ்சமகிழும் சம்பவங்கள் நிறைய நடைபெறும். கல்யாண கனவுகளை நனவாக்குவீர்கள். பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது அவர்களின் எதிர்கால நலன் கருதியோ நீங்கள் எடுத்த முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாள். உள்ள நன் உள்ளன்போடு பழகுபவர்களாக நினைத்தவர்கள் கூட உங்களுக்கு எதிரியாக மாறலாம். கேதுவின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் ஆரோக்கியத்திலும் அடிக்கடி சீர்கேடுகள் வரலாம். ஜீரண கருவிகள் பழுதாகலாம். ஏதேனும் தொல்லைகள் வரலாம். இரண்டிலே சனி இருக்கின்றார். வாக்கு கொடுத்தால் கொடுத்ததை நிறைவேற்ற இயலாது. எனவே திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி நடைபெற வேண்டுமானால் முன் யோசனை உங்களுக்கு வேண்டும். யோசித்து எதிலும் செய்தால் இன்று நன்மைகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், இரண்டிலே புதன் சூரியன், மூன்றாம் இடத்திலே குரு சுக்கிரன். முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு மூன்றாம் இடம் முக்கியம். மூன்றாம் இடத்துக்கு அதிபதி மூன்றில் இருப்பதால் முன்னேற்ற பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைப்பீர்கள் என்றாலும் கூட ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். திடீர் திடீரென வரும் பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். ஜென்மச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் தான் கைகூடும் என்றாலும் கைகூடிவிடும். மலைபோல் வந்த துயர் பனிபோல் விலக வேண்டுமானால் நீங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்று செவ்வாய் என்பதால் பெண் தெய்வ வழிபாடுகள், வடக்கு நோக்கி அம்மனை வழிபட்டால் வளர்ச்சியில் உள்ள தளர்ச்சி அகலும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு புத ஆதித்ய யோகம் செயல்படும் இன்றைக்கு வாகனம் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். வருமான பற்றாக்குறை அகலும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்கள் நேர்மைக்கு பலன் கிடைக்கும். வரவேண்டிய பதவி உயர்வு, அதாவது கை நழுவி சென்ற பதவி உயர்வு கூட தானாக வரலாம். இரண்டில் குரு இருப்பதால் பொருளாதாரம் திருப்தியாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மகுருவின் ஆதிக்கம். எனவே இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் வரலாம். மறைமுக எதிர்ப்புகளால் கொஞ்சம் மனக்கலக்கங்கள் உருவாகும். சுக்கிரபலம் அஷ்டமாதிபதி சுக்கிரன் இருப்பதால் சில நகைகளை அடகு வைக்கும் சூழ்நிலை கூட சிலருக்கு உருவாகலாம். ஏனென்றால் அஷ்டமாதிபதி சுக்கிரன் ராசியில் உச்சம் பெறுகிறார். எனவே எதிரிகளின் பலம் கொஞ்சம் மேலோங்கி இருக்கும். சில காரியங்களில் சில இடையூறுகள் திடீரென வரலாம். உத்தியோகத்தில் கூட உங்களோடு பணிபுரிபவர்களிடம் உங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அதன் மூலமும் பிரச்சனைகள் வரலாம். குறிப்பாக கவனம் அதிகம் தேவைப்படும் நாள் இந்த நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.